இதுதான் பேக்கிங் பண்ணுறது, சலிச்சது.
சளிச்சு
இது எப்படி கையிலே சலிக்கிறீங்களா, அந்த மிஷின் வச்சு?
மிஷின் வச்சு சளிச்சு.
இந்த மிஷினில் சலிச்சிருங்களா?
ஆமாங்க.
ஹாஸ்பிட்டல் சீட்டு கீழே அந்த கூலிங்காக இருக்கிறதுக்கு கூரை போட்டிருக்கீங்கல்ல, அதில் தண்ணி போட்டால் சுற்றிக்கிட்டு இருக்கும்.
ஆமாங்க.
இப்போ அந்த இதுலேயும் ஸ்ப்ரிங்க்லர் போட்டுட்ருவீங்க.
இதில் வரும்.
இப்போ ஒரு கிலோ எவ்வளோக்கு நான் கொடுக்குறீங்க?
ஒரு கிலோ 10 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
10 ரூபாய்க்கு போட்டுருவீங்க.
புழுவு ஊற மாட்டேங்குது, கிறங்கினா அப்படியே ஆகுது.
பேர், இது எந்த இடம், நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
இது வந்து தாராபுரத்து பக்கங்க, அப்பிமெட்டி 4 ரோடு.
சரிங்கம்மா. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கம்மா?
நாங்கள் விவசாயம் தான் பண்ணுறோங்க.
சரிங்க.
மாடு வச்சுருக்கிறோம் நிறையா.
ம்.
நாங்கள் மாடுக்கெல்லாம் சாணி போட்டு உரம் தயாரிக்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மாட்டு சாணம் போட்டு புழு வச்சு மண்புழு உரம்.
மண்புழு உரம் தயார் பண்ணுறீங்க. சரி சரி சரி. ஆ, எத்தனை மாடுகள் வச்சுருக்கீங்கம்மா?
மாடு 20 மாடு இருக்குது. கன்றுக்குட்டி இருக்குது, 30 மாடு.
இந்த மண்புழு உரம் தயார் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்படி வந்துச்சுங்க உங்களுக்கு?
இங்கே மாப்பிள்ளை வீடு போட்டுக்கிறாங்க.
சரிங்க.
பொண்ணை கட்டி கொடுத்து 1.5 வருஷம் ஆகுது. அவங்க நிறைய போட்டுக்கிறாங்க. அது அவி வந்து கொஞ்சமாக போட்டு நம்ம மாடு சாணத்துக்காக போடலாம்னு தயார் பண்ணி வைக்கிறோம்.
ம். எப்படி இருக்குது உங்களுக்கு மண்புழு உரம் தயார் பண்ணுறது? எப்படி இருக்குது உங்களுக்கு?
அதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். தண்ணி தான் நான் டெய்லி விட்டுட்டு இருக்கணும்.
தண்ணி தெளிச்சிட்டே இருக்கணும்.
தண்ணி தெளிச்சிட்டே இருக்கணும்.
ம் ம் ம்.
புழு கொண்டாந்து விடணும்.
கரெக்டாக.
இப்போ நம்ம
45 நாளில் அது பெட்டு மாதிரி போட்டு 45 நாள் கழித்து உரமாகுது.
எவ்வளோ சாணம் போடுவீங்க? அதுலேருந்து எவ்வளோ உரம் கிடைக்கும்?
அது பெட்டிலிருந்து ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்
ஒரு வெட்டு போடுறதுக்கு வந்து ஒரு 20 நாள் சாணம் வேணும். போட்டு விட்டோம்னா இவ்வளோ அகலத்துக்கு வரும்.
ம்
மண் உழவு விடுறது
அது வந்து 3 டைம் எடுக்கணும்.
ம் ம்
மேலே பிரித்து பிரித்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கா, ஒரு ஆணம் பிற்பாடு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா பிரித்து 3 டைம் எடுக்கணும்.
ம்.
தண்ணி தெளிச்சிட்டு.
இப்போ அந்த ஒரு பெட்டு போடுறீங்களா, அது சாணம் எடுத்த உடனே உடனே கொண்டு போய் போட்டுருவீங்களா? காய வச்சு அப்புறமா?
இல்லை ஒரு 10 நாள் உணரணும்.
ஓ, காய வச்சு தான்.
நம்ம ஈரப்பதமாக இருக்கக்கூடாது, நம்ம காஞ்சும் இருக்கக்கூடாது.
ம்
ஒரு 15 நாள் டைம் ஆகணும்.
ம் ம் ம். அது போட்டு இந்த தென்னை மட்டையை போட்டு மேலே மூடி வைக்கணும்.
தென்னை மட்டை போடலாம், போடாம விட்டாலும் விடலாம்.
ஆ ஆ.
மேலே வந்து நிழல் வேணும்.
நிழல்.
நிழல் வேணும்.
நிழல் வேணும்.
அந்த ஒரு பெட்டு போடுறீங்கள்ல, அந்த பெட்டுக்கு எவ்வளோ புழு விடணுங்க?
புழு ஒரு 10 கிலோவுக்கு விடணும்.
10 கிலோ.
10 கிலோ விடணும்.
இப்போ நீங்கள் புழு கேட்டாலும் நீங்கள் கொடுப்பீங்களா?
புழு கேட்குறக்கு இதுக்கு பத்தாமல் இருக்குது, பத்தாமல் இருக்குது.
ம் ம். சரி சரி சரி.
வெயிலாக போச்சுங்களா, கொஞ்சம் உப்புந்தி ஆக மாட்டேங்குது.
ம் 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 ம்.
இல்லை, அதிகமாக தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லுங்க.
அதிகமாக இருந்த அன்றைக்கெல்லாம் கொடுத்தேன், நல்லா கச கசன்னு நிறையா இருந்துச்சு.
அதிகமாக தான். ம் ம்
இந்த வெயில் இருக்கிறதுனால ஏன்னா புழு சரியாக வரல.
ம். எந்த சீசனில் நல்லா வருங்க?
மழை காலத்துல நல்லா வரும்.
மழை காலத்தில்
மழை காலத்தில் நல்லா மண்.
தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குங்களா.
ம் ம்
தண்ணி மழையே பேஞ்சாலும் நான் மறுபடியும் ஒரு நாளில் தண்ணி விடணும் நாம, இல்லைன்னா புழு செத்து போயிடும்.
ம். இது மண்புழு உரம் அந்த இது தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது? எறும்பு வருது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல?
அதெல்லாம் ஒன்றும் செய்யறது காணோம்.
நிறைய பறவைகள் எல்லாம் வரும்.
ஆ.
கோழி அதெல்லாம் தொழுங்க சொன்னா
கோழி கோழி வர்றது நம்ம இயற்கையாக தானே.
<laughs> ம்
எறும்பு வரும், எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும். ஒரு மருந்து இருந்து அடிச்சு விடணும்.
ம் ம்.
செவ்வரும்பு தான் வரும், அதுக்கு மருந்து அடிச்சு விட்டா போயிடும்.
எறும்பு இல்லாமல் வேறு என்னென்ன இதெல்லாம் இருக்குது பிரச்சனை?
வேறு ஒன்றும் வர்றது இல்லைங்க.
வேற பறவைகள் வரும், அதெல்லாம் சொல்லுங்க.
பறவைகள்.
பறவை அது கொக்கு 2-3 வந்துக்கிட்டு இருக்குது,
ம்
கொக்குகள் கொக்குகள் வரும்.
வந்தால் பொறுக்கு முடிக்கிடணும்.
ம் ம்.
கோழி உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லுங்க.
சுற்றி சுற்றி ஃபென்சிங் போட்டால் வராது.
இப்போ போட்டால் வராது.
வராது. ம்.
ம், சரிங்கண்ணா.
போதுங்க. சொல்லுங்கள், இதுதான் பெட்டு போட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
ஆ. இப்போ இது எல்லாம் உரம் தயாராகிட்டுருக்கு.
இப்போ இதெல்லாம் போட்டது இப்போ அது தயாராகிடுச்சு.
ம். ஆ ஆ.
ஏன் கொடுக்கறது சலிக்கணும்.
அதை வந்து சலிக்கணும். ம்
சலிச்சு எப்போ போல்
ம்
நுண்ணுரையெல்லாம் கலந்து எப்போ போல் பேக்கிங் பண்ணணும்.
ம். அதில் நுண்ணுயிரும் கலப்பீங்க.
நுண்ணுயிரும் கலந்து.
இதுதான் பேக்கிங் பண்ணுறது, சலிச்சது.
ம், சலிச்சு
இது எப்படி கையிலே சலிக்கிறீங்களா, அந்த மிஷின் வச்சு?
மிஷின் வச்சு சலிச்சு.
இந்த மிஷினில் சலிச்சிருங்களா?
ஆமாங்க, மிஷின் வச்சு சலிச்சு.
ஆ. இது அப்படியே ஈரத்தோடு இருக்கணும் இல்லை?
ஆமாம், ஈரத்தோட காய வைக்கக்கூடாது, ஈரத்தோடு தான் இது பண்ணணும்.
ஈரத்தை காய வைக்கக்கூடாது. ஆ.